நமது உளுந்தூர்பேட்டையில் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக மக்களின் நன்மதிப்பை பெற்ற உங்கள் வெற்றி
தற்போது சென்னை மெயின் ரோட்டில் ஏஜே மண்டபம் அருகில் புத்தம் புதிய பொலிவுடன் வெற்றி ஸ்போர்ட்ஸ் கார்மெண்ட்ஸாக இயங்குகிறது.
பெரியவர்களுக்கான sports T shirt, lower, shorts, group T shirt,
Cricket, volleyball, kabaddi, நடிகர்கள் மற்றும் அரசியல் கட்சி டி ஷர்ட்டுகள் ஆர்டரின் பேரில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் மிக குறைந்த விலையிலும் குறைத்த நேரத்தில் செய்து தருகிறோம்.
மேலும் அனைத்து மத திருவிழாக்களுக்கு தேவையான டி ஷர்ட்டுகள் கம்ப்யூட்டர் பிரிண்டிங் மற்றும் சப்ளிமேஷன் பிரிண்டிங் முறையில் துல்லியமாக பிரிண்ட் செய்து தருகிறோம்.
அனைத்தும் எங்கள் சொந்த தயாரிப்பு என்பதால் திருப்பூர் மற்றும் ஈரோடு விலையை விட மிக குறைந்த விலையில் விற்பனை செய்கிறோம்.
எங்கள் விலையை ஒப்பிட்டு பாருங்கள், நீங்களே உண்மையை உணர்வீர்கள்.
உங்களின் மன நிறைவே எங்களின் லாபம்.
Vetri sports and garments, A J மண்டபம் அருகில், சென்னை மெயின் ரோடு, உளுந்தூர்பேட்டை.
எம் மணிவேல். தொடர்புக்கு nine seven eight nine seven eight five six double eight மற்றும் nine eight four double three five seven double five eight.